கண்ணியமானவர்களே, நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லக்கூடிய தேவைகளாக இருந்தாலும் சரி, நடக்கவே நடக்காது அப்படிங்கிற எந்த ஒரு சூழலாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு சாதகமாக நீங்கள் எதை விரும்புகிறீங்களோ, நீங்கள் எது நடக்கணும் அப்படின்னு யோசிக்கிறீங்களோ அதை உங்களுக்கு நடத்தாட்டி தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சலவாத் ஒன்றை தான் இந்த ஒரு காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். கண்ணியமானவர்களே, இந்த ஒரு சலவாத் ரொம்ப ஸ்பெஷலான சலவாத். இதுவரை நீங்கள் யாரிடமும் இந்த ஒரு சலவாத்தை கேட்டிருக்க முடியாது. இன்னும் இந்த ஒரு சலவாத்தை நீங்கள் ஓதி பலன் பெற்றுட்டீங்க அப்படின்னா இந்த ஒரு சலவாத்தை நீங்கள் விடவே மாட்டீங்க. அந்த அளவிற்கு ரொம்ப மோஸ்ட் பவர்ஃபுல் சலவாத். இந்த ஒரு சலவாத்தினுடைய பலன் எந்த அளவிற்கு ஒரு மனிதனை மாற்றும், ஒரு மனிதனுடைய தேவையை நிறைவேற்றும் அப்படின்னு சொன்னால், அந்த மனிதனுக்கு எவ்வளவு பெரிய தேவை இருந்தாலும் இந்த ஒரு இந்த ஒரு தேவையெல்லாம் நடக்கவே நடக்காதுங்க, இதெல்லாம் நடக்கிறது நடப்பதற்கு வாய்ப்பே இல்லை, உலகமே திரும்பினா மட்டும்தான் இது நடக்க முடியும் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய தேவை. உதாரணத்திற்கு ஒரு எக்ஸாம், நாளைக்கு எக்ஸாம், இன்னைக்கு படிக்கவே இல்லை சுத்தமாக. ஆனால் இந்த ஒரு செலவாத்து போதும், அந்த பையன் நாளைக்கு வந்து அந்த எக்ஸாமில் பாஸ் ஆகிடுவார். இன்னும் இந்த ஒரு ஒரு மனிதரை விரும்புகிறீங்க, அந்த மனிதனுடைய வாழ வேண்டும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க, அந்த மனிதன் கிடைப்பதற்கு எந்த விதமான சாத்தியமும் கிடையாது, இவங்க வந்து கிடைக்கவே மாட்டாங்க, இவர்களுக்கும் நமக்கும் எந்த விதமான ஒரு பொருத்தமுமே கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய சூழலாக இருந்தாலும் அவர் உங்களை வந்து திருமணம் செய்யக்கூடிய, உங்களிடம் சேர்ந்து வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுக்கக்கூடிய ஒரு செலவா. இன்னும் இது போன்ற எக்ஸட்ரா எக்ஸட்ரா. இன்னும் இப்போ நாளைக்கு ஒரு கடன் அடைக்க வேண்டியதாக இருக்கும், அந்த கடனுக்கான அடைப்பதற்கான பணம் இருக்காது. இப்போ இவ்வளோ பணத்தையும் ஒரே நாளில் நம்ம திரட்டி ஆக வேண்டும். இந்த பணத்தெல்லாம் நம்ம எல்லார்ட்டையும் எப்படியாவது வாங்கி ஆகணும், அல்லது ஏதாவது ஒரு முறையில் சம்பாதிச்சாகணும். இந்த பணத்தை எப்படியாக இருந்தாலும் நம்ம அவர்கிட்ட அடைப்பதற்கு நம்ம பெற வேண்டும் அப்படின்னு இருந்தாலும் அந்த ஒரு பணம் எவ்வளோ பெரிய தொகையாக இருந்தாலும் அதையும் இந்த ஒரு சலவாத் உங்களுக்கு பெற்றுத்தரும். இப்படி எக்ஸட்ரா எக்ஸட்ரா பல பலன்களை, இன்னும் எவ்வளவு பெரிய தேவைகள் எது இருந்தாலும் அதை உடனடியாக நமக்கு நட நடத்தி தரக்கூடிய ஒரு செலவாத் தான் இந்த ஒரு செல ஒரு செலவாத்தை நீங்கள் பார்த்ததற்கு இன்னும் ஓதுவதற்கு ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். ஏனென்றால் அல்லாஹ் யாருடைய தேவையை நிறைவேற்ற வேண்டும், யாருடைய ஹாஜத்தை நிறைவேற்றணும் அப்படின்னு நினைக்கிறானோ அவர்களையே இந்த ஒரு செலவாத்தை அல்லாஹ் ஓத வைப்பான். ஆக கண்ணியமானவர்களே, அப்படிப்பட்ட அந்த செலவாத்து என்னங்கிறத நம்ம பார்த்துருவோம். இந்த செலவாத்தை எப்போ ஓத வேண்டும் அப்படின்னா, உங்களுக்கு எப்போ ஹாஜத் இருக்குதோ, எப்போ தேவை வந்து நிறைவேற்றப்பட வேண்டிய சூழல் இருக்கோ அந்த நேரத்தில் இந்த ஒரு செலவாத்தை ஒரு நான்கு முறை ஓதிடுங்க. ஓதிட்டு அல்லாட்ட அழுது கேளுங்க. கண்டிப்பாக நீங்கள் ஓதி முடித்த அடுத்த நொடியே அல்லாஹாலா உங்களுடைய அந்த தேவை நிறைவேற்றப்படுவதற்கு வேலையை ஸ்டார்ட் பண்ணிடுவான். அந்த செலவாத்து என்னன்னா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம், இந்த ஒரு சலவாத்து பேர் தான் துஞ்சினா அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஏராளமான பலன்களை தருது. அதில் முக்கியமாக நம்மினுடைய ஹாஜத்தை நிறைவேற்றி தருது. சலவாத்து நம்ம என்னன்னு பார்ப்போம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானுர் ரஹீம். அல்லாஹும்ம சல்லி அலா சீதனா முஹம்மதின் வ அலா அலி சீதனா முஹம்மதின் சலாத்தன் துனஜ்ஜினா பிஹா மினல் ஜமீஇல் அஹ்வாலி வல் ஆஃபாத்தி வ தக்லீலனா பிஹா ஜமீஇல் ஹாஜாத்தி வ துதஹிருனா பிஹா மினல் ஜமீஇல் சய்யிஆத்தி வ தர்ஃபஉனா பிஹா இந்தக அஅல தரஜாத்தி வ துபல்லிகுனா பிஹா அக்ஸல் காயாத்தி மின் ஜமீஇல் கைராத்தி ஃபி ஃபில் ஹயாத்தி வ பஅதல் மமாத்தி இன்னக முஜீபுத் தஅவாத்தி வ ராஃபிஅத் தரஜாத்தி யா காலியல் ஹாஜாத்தி வ யா காஃபியல் முஹிம்மாத்தி வ யா தாஃபிஅல் பலையாத்தி வபா ஹல்ல முஸ்கலாத்தி அகிஸ்னி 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 யா இலாஹிய இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர் என்பது அந்த ஒரு சலவாத் ஓதுவதற்கு ரொம்பவுமே சுலபமாக இருக்குது. ஆக கண்ணியமானவர்களே, இந்த சலவாத்தை நீங்கள் இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றுவதற்கு, உங்களுடைய ஹாஜத்துகள் நிறைவேற்றப்படுவதற்கு நீங்கள் ஒரே ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த சலவாத்தை உங்களுடைய லைஃப்பில் நீங்கள் மரணிக்கும் வரை விடவே மாட்டீங்க. உடனுக்குடன் உங்களுக்கு உங்களுடைய ஹாஜத்தை இந்த ஒரு சலவாத் நிறைவேற்றி தந்துவிடும். ஆக கண்ணியமானவர்களே, இந்த சலவாத்தினுடைய அரபி தெரியாதவர்களுக்கு என்னுடைய டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட் பாக்ஸ்லேயும் இதனுடைய தமிழையும் இன்னும் பொருளோடு நான் பின் பண்ணி வைக்கிறேன். அதை பார்த்தாவது இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு சலவாத்தை ஓதிருங்க. ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு காணொளி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.